நான் ஒரு பர்கர் வேண்டும் என்று முடிவு செய்தேன். தயவு செய்து அதை தயாரிக்கவும்.
நான் அதை எளிதாக கையாள முடியும்.
ஓ சரி சரி, நன்றாக. எனக்கு பட்டி செய்ய சற்று நறுக்கிய மாமிசம் தேவை. மிகவும் சுவையானதை எடுத்து வறுக்கலாம். பார்பி.
இந்த பன்கள் முழு உடலையும் கெடுக்கும். நான் ஆப்பிள் பர்கர் செய்வேன்.
ஓ சரி, ஜேன் இதை விரும்புகிறாள். எனவே நான் இன்னும் சில பொருட்களை சேர்க்கப் போகிறேன். சரி, சில ஊறுகாய்.
அது என்ன? ஐயோ, அருவருப்பு.
நானும் ஒன்றை முயற்சி செய்யலாமா? சரி, அது ஒரு குளிர்ந்த வெள்ளரிக்காயும் சுவையா இருக்குது. நான் எப்பொழுதும் இதை சாப்பிட விரும்புகிறேன். இனி நான் வெறும் ஊறுகாய் மட்டுமே சாப்பிடுவேன். இதை பற்றி ஏன் யாரும் எனக்கு சொல்லவில்லை? இது அற்புதமாக இருக்கிறது. மிகவும் சரி. ஓ சரி, இப்போது அவற்றை பர்கரில் வைக்கப் போகிறோம். மேலும் சுவையான தக்காளி, சில வெங்காயம், சில சீஸ் மற்றும் சாஸ் தேவை. மயோனைஸ் இங்கே நிச்சயமாக வேலை செய்யும். சரி,
உன்னால் என்ன?
எனக்கு தேவையான அனைத்தையும் எடுத்து சமையலுக்கு போகிறேன். அன்னாசி பழம், ஸ்ட்ராபெரி மற்றும் கிவி வெட்டுவோம். நிச்சயமாக சில ஆரஞ்சும்.
பாவம் ஆரோக்கியமான பழம்பர்கரை சாப்பிடுவேன். அதுக்கு பிறகு உங்க உடலுக்கு எதுவும் ஆகாது. பாருங்க, இந்தி அபலாத இருக்கேன்.
ஏன் உன்னால் என்ன? குழம்பல். ஓ இல்ல இல்ல. ஓ சரி சரி, ஏன் சமைக்க வேண்டும்? நான் ஒரு ஆண், அது எனக்காக இல்லை. நான் ஒரு பர்கரை ஆர்டர் செய்யலாம். ஹாய் நண்பர்களே, ஹாய் பார்பி. ஓ ஆம், அது பெரியது. ஜேன் இனி ஒருபோதும் பசிக்க மாட்டாள் என்று நினைக்கிறேன். சரி.
வாவ் வாவ், அது மிகவும் கூலு. அது என்ன? அதை முயற்சிப்போம். ஆஹா பாட்டி, இது ருசியாக இருக்கிறது. அது என்ன? என் பிடித்த பழத்துடன் ஒரு பழ பர்கர் போல தெரிகிறது. அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் உண்மையில் விரும்பியது அது அல்ல.
இப்போது பெரிய பர்கர் நேரம். உன்னை சுவைத்தால் எப்படி இருக்கும்? ஓ, இது மிகவும் பெரியதும் சுவையானதும். சரி, நான் உன்னை வெற்றியாளராக தேர்வு செய்கிறேன்.
ஓ ஓ குட்டி, நன்றி.
இப்போது எனக்கு ஒரு மில்க் ஷேக் தயார் செய்யுங்கள், தயவு செய்து.
சரி. ஓ சரி, ஆம், நான் அதை செய்ய முடியும்.
வாவ், அது எனக்கான உணவு. நான் எங்கு தொடங்க போகிறேன் என்று எனக்கு தெரியும். எனது விருப்பமான வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எனக்கு தேவைப்படும். அதை பிளெண்டரில் போட்டு சில ஸ்ட்ராபெரிகள், சில பால் சேர்க்கிறேன். வாவ், அதை ஊற்ற முடியுமா? பால் எப்படி இருக்கும் என்று நான் பார்த்ததில்லை. ஓ, இதையெல்லாம் கலக்குவோம். இது விரைவில் தயாராகிவிடும்.
இப்போதான் உங்களுக்கு என் கையொப்பம் போட்ட ஆண்களின் மில்க் ஷேக் கேட்ட போகிறேன். நாங்கள் சில கண்ணாடிகளை அணிந்து எங்கள் பிடித்த கருவிகளை எடுக்கிறோம் மற்றும் ஓரியோ உன்னை முழுமையாக நொறுக்க வேண்டும்.
ஓ, என்ன? நான் அதை எப்படி செய்தேன் என்று நீ பார்த்தாயா? ஆம், இப்போது சில சாக்லேட் ஐஸ்கிரீம் பிளெண்டரில் கொஞ்சம் பால். இது மிகவும் வெள்ளையாக இருக்கிறது. ஆஹா, நாம் இதை ஆன் செய்யலாம். ஏ, இது வேலை செய்யவில்லையா?
ஓ ஓ சரி, என்ன இல்லாமல் நீ என்ன செய்வாய்? அது உன்னை ஆச்சரியப்படுத்துகிறதா? நான் ஒரு ஸ்மூத்தி செய்ய ஆரம்பிக்க வேண்டும். நான் ஒரு பரங்கிக்காய் கொண்டு தொடங்குகிறேன். மேல் பகுதியை வெட்டி அதை மிக்சியில போடுகிறேன். இப்போது அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கு ஒரு வாழைப்பழம் வேண்டும். நான் அதை தோல் உரித்து அங்கே வைக்கிறேன் மற்றும் என் வாயில் வைக்கிறேன். சரி, ஓஹோ, ஒன்னு போதுமானது. கொஞ்சம் ஆரஞ்சு. அஃப், அது என்ன? ஓ, என் கண்கள். ஓ ஓ கென், உன் கண்ணீர் துடைக்க ஒரு திசு இருக்கிறது.
நன்றி பாட்டி, உனக்கு வரவேற்பு அழகே. இப்போது நான் எங்கே இருந்தேன்? Orange juice. ஓ, இதையெல்லாம் கலக்குவோம். அருமை.
என் ஸ்மூத்தி நிச்சயமாக தயார். அதை அழகான கண்ணாடியில் ஊற்றி மேலே சில விப்ட் கிரீம். இது மேகங்களைப் போல மென்மையாக உள்ளது. ஆஹா, மேலும் சில சாக்லேட். எனக்கு திரவ சாக்லேட் மிகவும் பிடிக்கும். நுனியை வெட்டுவோம், பின்னர் அலங்கரிக்க தொடங்கலாம்.
அது அழகாக இருக்கிறது. சிறிய டோனட்டுகளை நினைவூட்டும் இளஞ்சிவப்பு வளையங்களை மறந்தே போனேன். இதோ ஒரு உண்மையான டோனட், கொஞ்சம் பருத்தி மிட்டாய் மற்றும் நிச்சயமாக ஒரு ஸ்ட்ரா.
நான் ஏற்கனவே என் குளிர்ந்த சாக்லேட் ஷேக்கை ஒரு கண்ணாடியில் ஊற்றுகிறேன். முடிந்தது. என் ஸ்மூத்தியும் தயார்.
அதை ஒரு கண்ணாடி குவளையில் ஊற்றுகிறேன். மற்றும் ஜென், வாருங்கள்.
நான் சிறந்ததை தேர்வு செய்வேன். இது சுவாரஸ்யமாக தெரிகிறது மற்றும்
சுவைக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. மோசமாக இல்லை.
அது என்ன? ஐயோ, ஏன் இது இவ்வளவு புளிப்பு? நான் புளிப்பு ஷேக் கேட்கல. இதுவே நல்லதா இருக்கும். பார்க்கலாம். ஓ, ஏன் பிடிச்ச டோனட். வாவ், ருசியானது. இந்த ஸ்மூத்தி நிச்சயமா கப் கேக்.
அது ஒரு சுலபமான விஷயம்.
எனக்கும் அது பிடிக்கும்.
எனக்கு உண்மையில தெரியாது. நான் இதுவரை இல்லாத சிறந்த கப் கேக்குகளை செய்ய போகிறேன். முதலில் ஒரு முட்டையுடன் தொடங்க வேண்டும். அது உண்மையில் எளிது. சரி. இன்னும் என்ன? ஹே, சரி, பார்க்கலாம். இப்போது நாங்கள் இதையெல்லாம் கலக்கப் போகிறோம்.
இது கடினமா?
கென், உன் முகத்தில் மாவு இருக்கிறது. நான் என் மாவை தயாரிக்கிறேன். இது இளஞ்சிவப்பு, சரியானது. இதை முழுவதும் இதயங்களின் மீது ஊற்றுகிறேன்.
இப்போது அதை அடுப்புக்கு அனுப்புகிறேன்.
ஓ சரி, என் கப் கேக்குகள் பாரம்பரியமானவை. ஓ, அது என்ன பொருள்? சாக்லேட் தூள் வடிவில்.
அவள் பயங்கரமாக இருந்தாள். ஓ என் கடவுளே! சரி, இப்போது அதை அச்சுகளில் வைக்கிறோம். அதை சுடுவதற்கு அனுப்புவோம்.
என் இளஞ்சிவப்பு கப் கேக்குகள் தயாராக உள்ளன. மீதமுள்ளது அலங்கரிக்க வேண்டும். அதற்கு எனக்கு சில கிரீம் தேவை. சில மினுமினுக்கும் மின்னல்களை எடு. ஓ, இது மிகவும் அழகாக இருக்கிறது. இது அற்புதமாக உள்ளது.
ஓ, என் கப் கேக்குகள் நல்ல வாசனை வருகிறது. அவற்றை வீட்டில் தயாரித்த வெண்ணிலா பட்டர் கிரீம் கொண்டு அலங்கரிக்க நேரம். சில பெரிகளும் சரியானது. நான் எல்லாம் தயார்.
கென், கென், உன் கப் கேக்குகள்.
ஓ ஓ ஓ இல்லை, அந்த கண்ணாடி என்னை கவனச்சிதறச் செய்தது. இப்போது அதை சரி செய்ய போகிறோம். ஓ சரி.
எல்லாமே மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. அது என்ன? அவை அருவருப்பாக இருக்கின்றன. அதை முயற்சிக்க விரும்பவில்லை. வாவ், இந்த பெர்ரி வகைகள் அருமையாக இருக்கின்றன. மேலும் அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன.
அற்புதம்! என்னை அடுத்ததாக என்ன காத்திருக்கிறது? வாவ், இவை மிகவும் அழகாக இருக்கின்றன. சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் சிறந்தவற்றை தேர்வு செய்ய வேண்டும். பார்ப்போம். இவையே பாட்டி.
ஓ, இறுதியாக.
இப்போ குழந்தை எம்மா சமையல்காரர்களுக்காக போட்டி வரைபடம் வரைவாள். எம்மாவை கவனிங்க சமையல்காரர்களே.
குட்டியம்மா ஜெல்லி.
சரி சமையலர்கள், நீங்கள் இதை சமைக்க முடியுமா? ஆம், ஜெல்லிக்காக எனக்கு ஒரு எலுமிச்சை தேவைப்படும். உலகிலேயே மிக சுவையான ஜெல்லி செய்வது எப்படி என்று எனக்கு என் ஆசிரியர் கற்றுக் கொடுத்தார். எம்மாவுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். எலுமிச்சையை பிழிந்து சற்று சர்க்கரை சேர்த்து நன்கு அடிக்கப் போகிறோம்.
ஓ,
அதை நீ புரிந்து கொள்ள மாட்டாய் சமந்தா. ஓ, மேலும் எனக்கு ஒரு ரகசிய பொருள் உள்ளது. வெனிலா இனிப்பு சிரப். சோ இனிப்பு எம்மாவுக்காக கொஞ்சம் வெனிலா சிரப். நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். சமந்தா, நீயும் விரைவில் முடி. ஒரு ரோஜா வாவ் என்று நினைத்தாயா? இப்போதுதான் தொடக்கம். எனக்கு கொஞ்சம் கிரீம் தேவை. சுவையான வெள்ளை சாக்லேட் அதிகமாய் இருந்தால் அதுவே சிறந்தது. மேலும் ரொம்ப சுவையான புதிதாக பிழிந்த ஜூஸ். அதை கலக்கிறேன்.
ஓ, பரவாயில்லை. நான் உண்மையான கனி மட்டுமே பயன்படுத்துவேன், அவற்றின் சாறு அல்ல. என் அழகான வெண்ணிலா ஜெல்லியால் எல்லாவற்றையும் நிரப்புவது மட்டுமே மீதமுள்ளது. என்ன சொல்கிறாய் ஜேன்? இப்போது யார் பின்தங்கி இருக்கிறார்கள்? நான் அதை ஏற்கனவே குளிர்சாதன பெட்டியில் வைக்கிறேன். எனக்கு எல்லாம் தயார். விரைவாக செய்வது சுவையாக இருக்கும் என்று அர்த்தமல்ல சமந்தா. எம்மா கண்டிப்பாக என் ஜெல்லியை தேர்ந்தெடுப்பாள்.
என்ன? சரி, சமையலர்கள், உங்கள் உணவுகளை எப்போ சுவைக்க முடியும்? எம்மா பசிக்கிறா? என் ஜெல்லி ஏற்கனவே உறைந்து விட்டது. அதை அழகாக பரப்புவதற்கே மீதமுள்ளது. வாவ், ஜென், இது ருசியாக இருக்கிறது. பொடியாகிய சர்க்கரை எப்போதும் அதிகமாக இருக்காது. குழந்தை எம்மாவுக்காக சிறிய ரோஜாக்களை சேர்த்து இறுதி கவர்ச்சிகளை செய்கிறேன்.
வாங்க, என் ஜெல்லியும் தயார். நிறங்களை பாருங்கள். அன்பான எம்மாவுக்காக சில அலங்காரங்கள் மற்றும் இதயங்கள் குறைவாக உள்ளன.
எல்லாம் தயார். எம்மா, விரைவில் முயற்சி செய்.
நான் இந்த ஜெல்லியுடன் தொடங்குவேன். பழங்கள் சுவாரஸ்யம். வாவ், ருசிகரமாக உள்ளது. அற்புதம் சமந்தா. எம்மா உன் ஜெல்லியை விரும்புகிறாள். வாவ், இதை கண்டிப்பாக முயற்சிக்க வேண்டும். வாவ், இது என் பாட்டியின் தோட்டத்தில் இருந்தது போல சுவைக்கிறது. நான் இதை தேர்வு செய்கிறேன். ஆம்.
ஜேன், வாழ்த்துக்கள். எம்மா, இந்த முறை உனக்கு என்ன வேண்டும்?
வாவ், இது ஒரு குராசான். சமையல்காரர்கள், நீங்கள் தயாரா? ரெடிமேட் குருசான்கள். ஹே, நான் சமைக்கவில்லை என்றால் நான் ஒரு சமையல்காரர் அல்ல. மிகவும் நன்றி. என் குருசானை எடுத்துக்கொள் ஜேன். உண்மையான குருசானின் சமையல் முறை அதை எனக்கு என் பிரான்ஸ் நண்பர் சொன்னார். நமக்கு ஒரு முட்டை, சர்க்கரை மற்றும் நிறைய பால் தேவைப்படும். இப்போது எல்லாவற்றையும் கலக்குவோம்.
மாவை கவனமாக கையாளு சமந்தா, இல்லையெனில் நாமெல்லாம் இங்கே குருசாண்ட் ஆகிவிடுவோம். ஜேன், எம்மாவுக்காக நீ என்ன கண்டுபிடித்தாய்? எனக்கு ஒரு அற்புதமான சமையல் குறிப்பு உள்ளது. என்ன மாதிரியே எம்மாவுக்கு என் குருசாண்ட் கண்டிப்பா பிடிக்கும். நான் அதை மிக சுவையாகவும் பிரகாசமாகவும் செய்வேன். ஜேன், நாங்கள் உன்னை ஒருபோதும் சந்தேகிக்கல.
நான் விரைவில் பிரான்சிலிருந்து வந்த ஒரு உண்மையான மிருதுவான குருசாண்ட் செய்யப் போகிறேன். அதற்கு சரியான வடிவம் கொடுக்க வேண்டும். என் குருசாண்ட் ஜேன் தயாரித்ததுடன் ஒப்பிட முடியாது. அதை அழகாகவும் ருசியாகவும் இருக்கும்படி கவனமாகவும் மென்மையாகவும் சுருட்டுவது முக்கியம். வாவ் சமந்தா, உன் குருசாண்ட் உண்மையில் தயாரிப்பில் இருந்தது போலவே இருக்கிறது.
I my அரிசியன குருசாண்டை நிரப்பிக் கொண்டிருக்கிறேன்.
வாவ் ஜேன், எம்மாவுக்காக பச்சை குராசாண்ட் செய்ய முடிவு செய்து விட்டீங்களா?
சில சோயா மீன் துண்டுகள் என் குருசாண்டுக்கு நிறத்தை கூட்டும். இறுதி தொடுதல்களை மறக்காமல். எம்மாவுக்கு இது கண்டிப்பா பிடிக்கும். இது சுவையா மட்டுமல்ல, ஆரோக்கியமாகவும் உள்ளது.
ஓ, எனக்கு தோன்றுகிறது என் குருசான்கள் ஏற்கனவே சுட்டுவிட்டன. ஓ, அவை எவ்வளவு பெரியதாக இருக்கின்றன. புனிதம், சமையல்காரரின் சிறிய மந்திரம். வோய்லா! இப்போது நாங்கள் கிரீம் மற்றும் பழங்களை சேர்ப்போம். என் பழங்கள் எங்கே? ஜேன், நீ என் பழங்களை சாப்பிடுகிறாய். ஓ, நான் எங்கே இருந்தேன்? நீலக்குத்து மரங்கள், மாதுளை மற்றும் சாத்துக்குடி. இறுதி தொடுதல் மற்றும் முடிந்தது.
வாவ், என்ன அழகான குருசான்கள்!
எம்மா மகிழ்ச்சி அடைவாள். ஓ my God! எம்மா, நீ எதிலிருந்து தொடங்க போகிறாய்?
எனக்கு இதை வேண்டும். சுவாரஸ்யமாக உள்ளது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இது பிடிக்குதா? ஐயோ,
அஃப், இல்லை, அஃப், அது அருவருப்பாக இருக்கிறது. எனக்கு சுவையான ஏதாவது சாப்பிட வேண்டும். இது நல்லதாக தெரிகிறது.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ருசியாக இருக்கிறது. நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? ஓ சமந்தா, வாழ்த்துக்கள். எம்மா உங்கள் குருசாண்டை விரும்புகிறாள். எம்மா, இந்த முறை நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? வாவ், மீன். சமையல்காரர்கள் எம்மாவை ஆச்சரியப்படுத்த முடியுமா? ஓ
ஓ என் கடவுளே, இதோ மீன். என்ன இது? என் மீன். நான் முதலில் எடுத்தேன்.
சரியாக பிரிக்க முடியுமா?
இல்லை, நான் முதலில்.
இதோ உங்களுக்கு ஆப்ஸ். ஜேன், நீ அதை ஜான்பூஜ்கர் செய்யவில்லை என்று நம்புகிறேன்.
சரி, இப்போது இது நிச்சயமாக என் மீன். இப்போது மீனை மேலும் சிறப்பாக செய்ய வெட்டுக்களை செய்வோம்.
ஜேன், நீ ஏதாவது யோசிச்சியா? மீன் துண்டுகளை வறுக்க போறேன். உப்பும் மிளகையும் சேர்க்கிறேன். அது எரியாமல் இருக்க அதை நேரத்துல திருப்புவது முக்கியம்.
அறிந்த உணவை யார் சாப்பிட விரும்புவார்கள்? ஜேன், நீ முயற்சிக்க வேண்டாம். எனக்கு மிகவும் சுவையான மற்றும் அழகான மீன் இருக்கும். நான் அதை என் கையொப்ப எண்ணெயால் பூசினேன். சில எலுமிச்சை சேர்த்தேன். அதை ஓவனில் வைக்கலாம்.
நீங்க அதை அறியல. நான் கூட ஏதோ யோசிச்சிருக்கேன் சமந்தா. எந்த மீனோடும் சரியா பொருந்தும் ஒரு கொப்பட் சாஸ் எனக்கு உள்ளது. நீங்க முயற்சிக்க வேணாம் சமந்தா. மற்ற அனைத்தையும் கலந்து மற்றும் சில உருளை கிழங்குகளும் சேர்க்க வேண்டும். உலகிலேயே மிக சுவையான மற்றும் மொறுமொறுப்பான உருளை கிழங்குகளை எப்படி சமைப்பது என எனது ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீ எனக்கு சமம் இல்லை சமந்தா. வாவ் ஜேன், இது மிகவும் ருசியாக தெரிகிறது. எம்மா இதை நிச்சயமாக பாராட்டுவாள் என்று நினைக்கிறேன். சில பீன்ஸ், சில செர்ரி தக்காளி, இதையெல்லாம் பரப்பலாம். அற்புதம். எம்மா கண்டிப்பாக என் உணவினை தேர்ந்தெடுப்பாள். ஓ சமந்தா, ஆம்.
ஜேன், மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. எனக்கு எனது சொந்த உணவு உள்ளது. எல்லாம் தயார். சில இறுதி தொடுதல்கள். அவளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் எப்போதும் அன்புடன் சமைக்கிறேன். எம்மா, நீ எங்கு தொடங்குகிறாய்?
அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. குறிப்பாக இது நகைச்சுவையானது. நான் இந்த உணவுடன் தொடங்குவேன். உன்னை முயற்சிப்போம். மீன். நான் என்ன நினைக்கிறேன்? எனக்கு இது பிடிக்கும். இப்போது இதை.
எம்மா, உனக்கு என்ன தோணுகிறது? சமந்தா மிகவும் முயற்சி செய்தார். அவளுக்கு பிடித்தது. மிகவும் நன்றி. எம்மா, நீ ஒரு தேர்வு செய்ய வேண்டும். ஓ, வாழ்த்துக்கள் சமையல்காரர். ஆம், சிறந்த சமையல்காரர் யார்? நான்.
போவோம்.
ஓ, தான் நினைக்கிறேன்.
எவ்வளவு அவசரமாக இருக்கிறீர்கள்?
அடடா, என்ன பார்த்து சிரிக்கிறாயா? இதை உட்கொள், உனக்கு சரியான பாடம்.
நானும் உன்னை இது ஒன்று விட்டுடுவேன் அப்படின்னு நினைக்கிறியா?
ஒருவேளை.
நான் செய்யும் கூத்துக்கு எப்படி ரசிகரியோ பார்ப்போம்.
ஏற்கனவே திகிலூட்டும் மாதிரி இருக்கு. ஜூலியா,
மிச்சம் இருப்பது கண்ணே. ஏன் பீட்டர்?
உண்மையிலேயே உங்களது கண் தானா?
Wow wow, the friends மசன் அந்த மூச்சு திணறேன். உதவவும் நம் முடியல. நம்ம அவளை காப்பாத்தணும். அவளுக்கு பின்னால் அடிக்கலாமா? என்ன ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி இது, அருமையானது. அடுத்தது என்ன ஆகும்? ஒரு கண்ணுக்குள்ள
இது எங்கிருந்து வந்தது?
அது நகைச்சுவையானது.
இது உற்சாகமான நேரம். என்ன அருமையான பூரிப்பு உள்ள. இன்னும் ஒரு டஜன் கண்கள் சாப்பிட விரும்புறேன். இப்போ என்னுடைய முறை. நான் இதையும் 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 எட்டுக்குவேன்.
இல்ல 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 இல்லை.
இருக்கு. எனக்கு இன்னும் வேண்டும். வண்டி கொம்பது அண்ட் ஃப்ரே. ஓ வாவ், ருசியதன்.
நான் மென்று சாப்பிட கூலாக இருக்கிறேன்.
இன்னும் எங்களுடன் பகிரக்கூடுமா?
ஓ இல்ல.
எனக்கு ஏதும் பிடமில்லை.
ஓ, ஆனா இது என்ன?
ஓ புதிய கண்கள் பெறுகிறேன்.
ஓ, இல்ல,
மிளகாய் சோஸ் வாவ், இதன் நாங்கள் அடைந்ததை விட நீ நிச்சயமானால் அதிர்ஷ்டசாலி. இல்லை இல்லை இல்லை,
நான் உண்மையிலேயே முடிக்க விரும்பவில்லை.
பயப்பட வேண்டாம். சரி இருக்குது.
அவளுக்கு பிடிக்கும் நினைக்கல.
I in orderly five it's now for trends. பார்த்து தொடர்புக்கும் பாத்திரம் பார்த்து சூடா இருக்குது. ஒன்றை இருக்குது. எனக்கு தண்ணீர் இருக்குது. போதும் ஈதன், போதும். இப்போது நீ எமா.
And there are contemporary no tringy. I'm really in a room cut.
இது சற்று காரமா இருக்க கூடாது அப்படின்னு நம்புறேன். வாழ்க்க முடியாத இஸ்லாம்ல அவத்தை கடலையில் ஃபன் சொல்றேன். இந்த பயன் மிட்டாய் என்று நினைக்கிறேன். அதுதான் அவன் திடீர் முடிச்சு விடுவேன். இன்னும் சம் மிளகாய் வேண்டுமா? இவை எங்கிருந்து வந்தது?
இதன் இது உன் செயல் வண்ணம் என நினைக்கிறேன்.
பாடம் ATN.
இது உதவும். எனக்கு ஒரு வீரரின் கையொப்பம் இருக்கிறது.
ஆஹா, தொடங்கிட்டு போல தெரியுது.
நான் இங்கு வர வேண்டும்.
வெடிக்குதா?
காத்திருக்கவும் விவியன்.
எனது காதுகள், மூக்கு மற்றும் அது பண்றனே. நன்றி ATN. இப்போ உன் முறை.
ஓ, அந்த தருணம் ஒருபோதும் வராது.
நான் இது அவ்வாறு இருக்கும் என்று நம்பினேன்.
தப்பியேற பார்க்காதே, அதை செய்யண்டும்.
சரி, மற்றவர்கள் என்னை நாட்டில் விட மாட்டார்கள்.
என் முகம்.
நான் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன்.
பீச்சு பெப்பரை பார்ப்போம்.
ஓ வா, இது மிகவும்
அது பார்க்க அது செல்கிறது.
நான் ஒரு நன்று பயிற்சியை பெற முயற்சிக்கிறேன்.
இங்கு நான் இன்னும் மேலே போக வேண்டும். ஒரு மிளகாய் மட்டுமே ஒதுக்கியது நல்லது.
ஜெய் காகோ.
உங்களிடம் ஏராளமான எலுமிச்சங்கள் உள்ளன, ஆனால் எனக்கு ஒண்ணுதான் உள்ளதே.
என் தேக்குள்ள தான் ஸ்டார்டிங்கிறேன். கடினம், நான் அதை கடிக்க முடியல. இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை என் வாயில் அடக்க வேண்டும் போல இருக்கிறது. அது கூட செயல்படாது. சப்தம். சரி, இப்பொழுது நான் அதை சமாளிக்கிறேன். ஓ, பசை என்னை தாக்கியது.
என் கண், நான் காண முடியல.
அத்தன் எலுமிச்சையை புழிக்கண்டும் வா. ஏன் நான் என்னவோ செய்ய அதை?
அவள் என்ன செய்கிறாள்?
என் டீயை உடைக்க நான் தயாராக இல்லை. நான் கத்தியை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன்.
அதை துண்டுகளாக நறுக்க வேண்டும். எனக்கு ஒப்பந்தம் இல்லை. தொடங்குவோம். எவ்வளவு புளிப்பு, ஆனால் நான் தொடர வேண்டும். ஐயோ, என் முகமெல்லாம் சுருங்கி வருகிறது. இது எவ்வளவு சீக்கிரமா முடிந்தால் நல்லது. நான் இன்னும் வலிமையாக பாப்புஷ் செய்ய வேண்டும்.
எனக்கு பயமாக இருக்கிறது.
என் வாயில் மஸ்கரா ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவே கடைசி துண்டு.
இதோ கையறைகள் சிற்றுமைக்கும் இதன் அந்த இந்த நாட்டிற்கு வந்தது இன்றைய பிரெஞ்சும் பிடிக்க போகிறேன். சரியா? எச்சரிக்கையுடன் ஈதன். இந்த வாள் எனக்கு இனி தேவையில்லை. இப்போது ஜூசர் பயன்படுத்த போகிறேன். எனக்கு ஜூஸ் மட்டும் வேண்டும். இந்த தோல்களை இனி தேவையில்லை. எல்லாரும் இங்க இதன் கொஞ்சம் கவனம் காட்டு. நீங்க எங்களை எடுத்தீங்க. அதுக்கு நடிக்கிற உடவன் நல்லா உள்ளது. சாப்பிட்டோட வேண்டிய நேரம்.
அட சடுக்கு, இந்த சாருன்னுட்டு அருமை. வாவ், இதுக்கு எதிர்பார்க்கல. நாங்களும் சாப்பிடலாமா? ஆமாம், நிச்சயம். பரவாயில்ல, என்னோட நண்பருக்கு எதுவும் செய்யலாம்.
நண்பர்களே, உங்களுக்கே உதவுங்கள்.
தந்திரத்தில் உடனே மாட்டிக்கொண்டீர்கள் பெண்ணே.
இங்கு போய் எழுதி
என்னை பயமாக இருக்கிறது.
சரி, இதை எதன் என எடுத்துக்கொள்.
ஒரு கிட்காட் மட்டும். அந்த ஃபெரட் பாக்ஸ் அது இல்லை. நான் ஹாக்கியா இருக்கிறேன். அதை get சீக்ஸ் and முச்சு கிளைசி நைப்பிங்க டிஷ்வாங்க. And the packaging sale ஆகர்ஷாவனேன். கூடுதல்
ஜாக்கிரதை விவியன். ஆஹா, அந்த வாசனை அற்புதமாக இருக்கிறது. சீக்கிரம் சாப்பிடு, கவலைப்படாதே.
அற்புதம்.
அப்போ அம்மா, நான் சேர்க்க வேண்டும். நான் என் பைப் அணிந்து கொண்டு கொட்டைகளை பார்த்துக் கொள்கிறேன். வாவ், அவள் அது எப்படி செய்தாள்? ரிஃப்ளேஷ கிராசி வச்சன் கத்தி எனக்கு போம் ஃபயர்லா இருக்கும். பாருங்க, ஆரம்பிப்போம். நான் அதை வெட்ட முடியல. எவனுக்கு விஷயம், அதை மறந்துடு. நான் என் கையில சாப்பிடுவேன். இதோ, ரொம்ப எளிதும் வேகமுமானது. இந்த சுவையில எனக்கு என்னால தள்ளி கொடுக்க முடியாது. நான் மேலும்
மேலும் சர்க்கரை வள்ளி என்ன?
நீங்கள் என் கேண்டி பார் திருடப் போகிறீர்களா? அதை திருப்பி கொடுங்கள். என் சீனி கும்படியை சமாளிக்க வேண்டாம்.
நான் எனது இனிப்பு தட்டுகளால் ஒரு கோபுரம் கட்டுவேன். மோசமா இல்லை. நான் எனது முழு முயற்சியையும் செய்தேன்.
வாவ், இது ரொம்ப உயரமா இருக்கிறது.
கொஞ்சம் மட்டும் மீதம் இருக்கிறது.
நீங்கள்
சூப்பர் உதவி பெங்கிற.
3 புள்ளிகள்.
ஓ இல்லை, நான் விழுகிறேன். கோபுரமும் விழுகிறது.
மீண்டும் வரவேற்கிறேன். எப்படி இருக்கிறீர்கள்?
தலைக்கவசம் என்ன காப்பாற்றியது.